கிடுகிடுவென நிரம்பிய செம்பரம்பாக்கம் சென்னை மக்களுக்கு அலர்ட். தமிழகத்தில் மீண்டும் கனமழை பெய்து வருவதால் செம்பரம்பாக்கம் ஏரி 22 அடியை எட்டும் பட்சத்தில் அணையினுடைய பாதுகாப்பு கருதி தண்ணீர் திறக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் அடையாறு கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதன் காரணமாக கடந்த வாரம் மழையானது கொட்டோ கொட்டு என கொட்டியது. இதனால் நீர்பிடிப்பு பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரித்தது. அணையிலிருந்து பல லட்சம் கன அடி அளவிற்கும் தண்ணீர் திறக்கப்பட்டது. பல ஊர்கள் தண்ணீரில் மூழ்கியது. வீடுகள் மற்றும் விவசாய பயிர்கள் அடித்தும் செல்லப்பட்டது. இதையடுத்து கடந்த ஒரு வாரம் முழுவதும் தமிழகத்திற்கு மழை பிரேக் விடுக்கப்பட்ட நிலையில் மீண்டும் மழையானது கொட்டி வருகிறது. அதன்படி நேற்று இரவிலிருந்து சென்னை உள்ளிட்ட தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளுடைய நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் 35 அடி உயரமுள்ள பூண்டி அணையில் தற்பொழுது 34.5 கன அடி நீர் உள்ளது. அந்த வகையில் 87% நீர் இருப்பு உள்ளது. செங்குன்றம் ஏரியில் மொத்த கொள்ளளவான 21.20 அடியில் 18.80 கன அடி நீர் மட்டம் உள்ளது. 84% நீர் இருப்பு உள்ளது. இதேபோல சோழாவரத்தில் 22% நீர் இருப்பு மட்டுமே உள்ளது. அது மட்டுமின்றி கண்ணன்கோட்டை தேர்வாய் கண்டிகை அணையில் மொத்த கொள்ளளவான 36.61 அடியில் 30.90 அடி நீர்மட்டம் உள்ளது. வீராணம் ஏரியில் 8.50 கன அடி நீர்மட்டத்தில் தற்பொழுது 6.55 கன அடி நீர் மட்டுமே உள்ளது. இதனிடையே சென்னைக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாக உள்ள செம்பரம்பாக்கத்தில் உள்ள 24 அடி மொத்த கொள்ளளவு கொண்ட 21.18 கன அடி நீர் மட்டத்தை எட்டியுள்ளது. மொத்தமாக 80% நீர் இருப்பு உள்ளது. அது மட்டுமின்றி இதனிடையே தற்பொழுது தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக செம்பரம்பாக்கத்திற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அந்த வகையில் தற்பொழுது 713 கன அடி நீர் வந்து கொண்டுள்ளது. எனவே இன்று இரவுக்குள் 22 அடியை செம்பரம்பாக்கம் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே நீரினுடைய வரத்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டும் வருகிறது. அதன்படி 22 அடியை செம்பரம்பாக்கம் எட்டும் பட்சத்தில் அணையினுடைய பாதுகாப்பு கருதி தண்ணீர் வெளியேற்ற வாய்ப்பு இருப்பதாகவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். எனவே அடையார் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.